அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் ஒரு நகைப்பிற்குரிய ஒரு காரியம் திருநெல்வேலி திருமணத்தில் பர்ணபாஸ் பேராயருக்கு ஒரு நிகழ்ந்திருக்கு. அதாவது அவர் பேராயராக அபிஷேகம் பெற்று மூன்றாவது ஆண்டு விழா என்று அவருடைய இல்லத்திற்கு அருகில் உள்ள சிற்றாலயத்தில் வைத்து பிரார்த்தனை கூட்டம் நடந்திருக்கிறது. இது ஒரு நகைப்புக்குரிய காரியம். அதாவது இன்றைய தினமே தமிழ தம் தமிழ் தொலைக்காட்சியில நியூஸ்ல தமிழ் நியூஸ் என்கிற தொலைக்காட்சியில இவரை பற்றி ஒரு அபாண்டமான ஒரு அருவருக்கத்தக்க, அதாவது இவருடைய செயலை குறித்து, அதாவது ஜாதி பார்த்து இவர் ஒதுக்குகிறார், இவர் தாழ்த்தப்பட்ட தலித்து கிறிஸ்தவர்களை எந்த பதவியும் கொடுப்பதில்லை, அவர்களுக்கு மரியாதை கொடுப்பதும் இல்லை என்று சொல்லி நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில இவரை பற்றி செய்தி வந்திருக்கு. பாருங்க, நாங்க தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப பாருங்க, அவங்க ஒரு வாகைக்குளம் என்கிற சேகரத்திலிருந்து ஒரு கூட்ட மக்கள் சீக்கிய மதத்துக்கு, அதாவது தாய் மதத்துக்கு திரும்ப போறோம் என்று சொல்லி ஒரு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அதை நியூஸ் தமிழ் செய்தியில வந்திருக்கிறதை நான் உங்களுக்கு இதுக்கு அப்புறம் நான் காட்டுகிறேன் பாருங்க. இப்படி அனைத்து மக்களாலும், அதாவது நாங்கெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அவர் செய்கிற துரோக செயல்களை வைத்துதான், அவர் செய்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், அவர் செய்கிற எல்லா என்ன செய்யலாம் அந்த ஊழல்கள், இவைகளை குறித்து தான் நாங்கள் பேசிக்கொண்டோம். இப்பொழுது வேறு விதமான ஒரு காரியம், அதாவது இந்த பர்ணபாஸ் பதவியேற்று மூன்றாவது ஆண்டு விழா இன்றைக்கு கொண்டாடுகிறார். ஆனால் இன்றைக்கு தொலைக்காட்சியில அவர் செய்கிற அட்டூழியங்களை பற்றி செய்தியில வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தினந்தோறும் ஜேஎஸ்எம் டிவி அந்த யூடியூப் வழியாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சேட்டலைட் சேனல்லையும் வந்து விட்டார். அதாவது இதுவரைக்கும் கண்டிராத திருநெல்வேலி திருமண்டலத்தின் அவலம் இந்த பர்ணபாஸ். இவரை பேராயராக்கினது இவரை பேராயராக்கினது DS Jayasing அவர்கள். அவர்களால் இன்றைக்கு இந்த திருமண்டலம் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது என்பது வெளி உலகத்திற்கு வந்திருக்கிறது. அவருக்கும் துரோகம், எல்லாருக்கும் துரோகம். அது மாத்திரமல்ல, இவர் துரோகத்தின் மறு உருவம். துரோகம் என்றால் பர்ணபாஸ் என்பதற்கு எடுத்துக்காட்டு பதினைந்தாவது ஆண்டு அபிஷேக ஆராதனையை நடத்துவதற்கு முன்னாள் பேராயர் கிறிஸ்துதாஸ் அவர்கள் இவரிடம் அனுமதி கேட்டு கேடிசி நகரில் கொண்டு நடத்தும் பொழுது இவரும் போகவில்லை, இவர் கீழ் இருக்கிற அனைத்து குருவானவர்களையும் போகக்கூடாது என்று தனிப்பட்ட முறையிலே போன் செய்து அதை தடுத்தாராம். சரி, அது ஒரு துரோக செயல். ஆனால் இவர் கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்துல அவருக்கு கையாளாதான் இருந்தார். அவர் கூடயே இருந்து, அவருக்கு எடுபடியா இருந்து, அவர் கூடயே இருந்தவர். அந்த போராட்டங்கள் இருந்தது, சஸ்பென்ஷன் வந்தது, அப்பொழுதுதான் இவருக்கும் சம்பளம் வராமல் இவரும் அவர் கூடயே இருந்தார். அது மாத்திரமல்ல, இவர் டெல்லிக்கு நான் வேலைக்கு செல்ல போகிறேன், அந்த ஊழியம் வேண்டாம், நான் வேலைக்கு செல்ல போகிறேன், எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு கடன் பிரச்சனையா இருக்கிறது, எனக்கு வீட்டு செலவுக்கு பணம் இல்லை என்று புலம்பினாராம். அப்பொழுது கிறிஸ்தாசு பேராயர் தான் இல்லை, இதுல இது என்னது ஊழியத்துல மேடு பள்ளங்கள் வரும், நீ கொஞ்சம் பொறுத்துரு என்று சொன்னார். ஆகவேதான் இன்றைக்கு இவர் பேராயராக இருக்கிறார். இல்லைன்னால் இவர் பெட்டி கடைக்கு வேலைக்கா இல்லை வேற ஏதாவது மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு டெல்லிக்கு வேலைக்கு சென்றிருப்பார். இப்படி இப்படி அவர் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த பர்னபாஸ் இன்றைக்கு மதுரையில் உள்ள ரிட்டையர்ட் பிஷப்பை இவருடைய மூன்று ஆண்டு அபிஷேகம் பெற்றதுக்கு நன்றி அறிதல் கூட்டத்துக்கு அழைத்திருக்கிறார். இப்ப மதுரையில் உள்ள ஆசிரியர் ரிட்டையர்ட் பிஷப்பை கூப்பிட்டதுக்கு நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் உள்ளூரில் கிறிஸ்துதாஸ் என்று நமக்கு முன்னாள் பேராயர் அவர் ஓய்வு பெற்றிருக்கிற அவரை அழைக்க அருகதை இல்லை. இவர் மதுரையில் உள்ள ரிட்டையர்ட் பிஷப்பை அழைத்திருக்கிறார். அப்ப துரோகத்தின் மறு உருவத்தை பாருங்கள், எப்பேற்பட்ட துரோகி என்பதை பாருங்கள். அது மாத்திரமல்ல, இவரை உருவாக்கி இவருக்கு பத்து கோடி செலவு செய்து இவரை அரியணையில உட்கார வைத்து அழகு பார்த்த DS Jayasing அவர் குடும்பத்தினரை அழைக்கவில்லை. அவர் அவரை பற்றி எதுவுமே சொல்லவில்லை, அவரை அழைக்கவே இல்லை. பாருங்க எவ்வளவு துரோகம் பாருங்க. ஆனா இன்றைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி என்று சொல்லி செயல்படாத செக்ரட்டரி, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே இருக்கிறது, அட்மினிஸ்ட்ரேட்டர் இருவரும் செயல்படவில்லை. அவர் மூலம் நியமிக்கப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரிக்கு இன்றைக்கு திருநெல்வேலியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. அவர் சுப்ரீம் கோர்ட்ல அந்த தீர்ப்பு வந்த பிறகுதான் அதுக்கப்புறம் இவர் தானா கண்ணி என்பது அட்மினிஸ்ட்ரேட்டர் முடிவு பண்ணுவார்கள். ஆனால் இவர் எப்படி ஆகிலும் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு வந்துவிடும், நாளைக்கு இந்த யாரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி சதானந்தத்தால நமக்கு ஏதாவது காரியாகணும் என்று சொல்லி அவருக்கும் அழைப்பு கொடுத்து அவருக்கும் பழக்கூடையை கொடுக்கிறார். உடனே இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி, ஐயா ஐயா எனக்கெல்லாம் நான் தகுதியே இல்லையா, உங்கள்கிட்ட அந்த பழக்கூடையை வாங்குக்கு நான் தகுதியே இல்லையா, என்னை இப்படிப்பட்டு நான் ரிட்டையர்ட் ஆகி சும்மா ஓரமாக இருக்கிறேன், என்னை கூப்பிட்டு இவ்வளவு கௌரவப்படுத்துறீங்களா, ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, இது என்னய்யா அப்படிங்கிறத அந்த சீனை நீங்கள் உங்க சைடில் காட்டுறேன் பாருங்க. இப்படி முகஸ்துதி கொடுத்து பாலிஷ் செய்து இவருக்கு எட்டி மிதிக்க போறாரு. அது அதான் நடக்க போகுது. அப்போ துரோகத்தின் மறு உருவத்திற்கு இன்றைக்கு மூன்றாவது ஆண்டு அவர் அபிஷேகம் பெற்ற பிறகு மூன்றாவது ஆண்டு விழாவா. இதுல சொல்றாரு, நான் நாற்பது வருஷம் ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்ச என்னத்தை பண்ணி இன்னைக்கு திருச்சபை பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சியில தமிழக நியூஸ், தமிழக செய்தி தொலைக்காட்சியில வந்து விட்டது உங்க லட்சணம். இன்றைக்கு தாய் மதத்துக்கு திரும்பி செல்கிறார்கள் வாகை குலத்தைச் சேர்ந்த திருச்சபை மக்கள் என்று இதற்கு காரணம் பர்னபாஸ் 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 என்று போராட்டம் எடுக்கிறார்கள். இந்த வீடியோ தான் நீங்க இதுக்கு அடுத்தாப்புல பார்க்க போறீங்க. அப்போ காட்ஃப்ரே நோபல் சொல்லிக் கொண்டிருக்க என்று சொன்னால் ஏதோ சிலர் நினைக்கிறாங்க அவருக்கு இவருக்கு கால் பிடிச்சு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த மனுஷன் செய்யக்கூடிய அனைத்து அக்கிரமங்களையும் அத்தனை துரோக செயல்களையும் தான் நான் ஒவ்வொரு நாளும் திருச்சபை மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட துரோகி பர்னபாஸை சீக்கிரத்தில் ஆண்டவர் களை எடுப்பார். திருச்சபை மக்கள் யாவரும் கேரளால பொங்கி எழும்பினது போல நம்முடைய திருநெல்வேலி திருமணத்தை அத்தனை பேரும் பொங்கி எழுந்து இந்த மனுஷனை ஓட ஓட விரட்ட வேண்டும், இந்த பங்களா விட்டு விரட்ட வேண்டும், திருநெல்வேலி திருமணத்தை விட்டு விரட்ட வேண்டும். இதுக்கு மாத்திரமல்ல, நாங்கள் தொடுக்கிற வழக்கு நிச்சயமாக இவரை சிறைக்கு தள்ள தள்ளி வைக்கும். அது இல்ல, மாற்று கருத்தே இல்லை. திருநெல்வேலி பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் அந்த கம்பி நம்பர் என்னன்னு தெரியல, ரூம் நம்பர் அவருக்கென்று அலாட் ஆகி அவர் அங்கதான் கடைசியில் சாக போகிறார். ரிட்டையர்ட் ஆகி சாகும் வரைக்கும் சிறைச்சாலை தள்ளப்பட போகிறார். இது நடக்குதா இல்லையான்னு நீங்க பாருங்க. ஏனென்றால் இப்படிப்பட்ட துரோகமும் ஊழலும் செய்து மதவாத ஜாதிவாத ஜாதிவாதத்தெல்லாம் பார்த்து இன்னைக்கு தலித்து கிறிஸ்தவர்கள் இந்து தாய் மதத்துக்கு செல்ல போகிறோம் என்று சொல்கிற அளவிற்கு இந்த பர்ணபாஸ் என்கிற கொடூர முகக்காரனால் நடந்து கொண்டிருக்கிறார், அரங்கேற்றக்கூடிய இவர்தான் இந்த யாரு இப்போ எம்பியா இருக்கக்கூடிய இவர் ராபர்ட் ப்ரூஸை வைத்து கொண்டாடி கொண்டிருக்க அவருக்கு மூக்கிலிருந்து நெத்தி வரைக்கும் நாமம் போட்டு இந்து கடை இந்து சாமியா கும்பிட்டுட்டு இருக்காரு, விக்கிரகங்களா கும்பிட்டு இருக்காரு. அவரை ஒரு மனுஷன் என்று இவர் வைத்துக் கொண்டிருக்கிறால் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு பேராபத்துக்குள் திருமணம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே திருச்சபை மக்கள், நீங்க பெண்கள், ஆண்கள், வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் எல்லாரும் இதை கவனித்துக் கொள்ளுங்க. இந்த மனுஷங்கிட்ட போய் நீங்க தலையை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாபம் வரும். இந்த மனுஷனுக்குள்ள என்ன ஆவி இருக்கோ அதுதான் அவன் கை வழியா உங்களுக்கு வரும். அதனால உங்க ஊர்கள்ல ஏதாவது சோத்திர கூட்டத்துக்கு வந்தாருன்னா காணிக்கே தூரத்திலிருந்து வைங்க, இவர்கிட்ட தலையை கொண்டு கொடுக்காதீங்க. பாவிலும் பிரதான பாவி, ஆக கழிவு கற்ற ஒரு துரோக செயல் உள்ள ஒரு மனுஷன். இவரை ஒரு ஊழியர் என்று, இவரை ஒரு அபிஷேகம் பெற்ற என்று நீங்கள் நினைத்து இவரிடம் தலையை கொடுத்தீங்கன்னா இவருக்குள் இருக்கிற துர்க்குணங்கள், இவருக்குள் இருக்கிற சாக்கடை போன்ற பிசாசின் குணங்கள் எல்லாம் உங்களுக்குள் வந்து அவர் கை வழியாக வரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது பின்னாடி அவர் செய்த துரோக செயல்கள் எல்லாம் அந்த செய்தி தமிழ் நியூஸ் தமிழ் சேனல் வந்ததும் மற்றும் இன்றைக்கு அந்த மூன்று ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடுகிற அந்த சில தொகுப்பையும் உங்களுக்கு அனுப்புகிறேன். முழுவதுமாய் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நீங்க மற்றவருக்கு ஷேர் செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.
Tenkasi மாவட்டம் வாகைக்குளம் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் தங்கள் தாய் மதமான சீக்கிய மதத்திற்கு திரும்ப உள்ளதாக தெரிவித்துள்ளனர். எதனால் இந்த முடிவு, என்ன நடந்தது என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ளது வாகைக்குளம். இங்கு பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். தென்காசி, நெல்லை என இரண்டு மாவட்டங்களுக்கும் சேர்த்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு C S I திருமண்டல பேராயராக பர்னபாஸ் என்பவர் பொறுப்பேற்றுள்ளார். இவர் பொறுப்பேற்ற நாளில் இருந்து பல்வேறு தொடர் சர்ச்சைகளில் சிக்கி வருவது வாடிக்கையாகி வருகிறது.
பேராயர் பர்னபாஸ் தலைமையேற்ற நாளில் இருந்து வாகைக்குளம் பகுதியில் ஆறு தலைமுறைகளாக கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டியலின கிறிஸ்தவர்கள் திடீரென மதம் மாறப்போவதாக வீடியோ வெளியிட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பேராயர் பர்னபாஸ் பதவியேற்ற நாளில் இருந்து வாகைக்குளம் மக்களை ஜாதியை காரணம் காட்டி தொடர்ந்து ஒதுக்கி வைப்பதாகவும், இவர்களுக்கு தொடர்ச்சியான அவமானங்களை மட்டுமே தருவதாகவும், எந்த பொறுப்பும் வழங்காமல் ஜாதியை காரணம் காட்டி புறக்கணிப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது சில நாட்களுக்கு முன் நெல்லை சாப்டர் மேல்நிலைப்பள்ளி விபத்தில் பலியான பட்டியலின பிரிவைச் சேர்ந்த மாணவர்களின் குடும்பத்தினருக்கு இவர் ஜாதி பாகுபாடு காரணமாக எவ்வித சலுகையும் வழங்கவில்லை என குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மேலும் ஆலங்குளம் பகுதியில் ஆண்டாண்டு காலமாக ஒற்றுமையுடன் வாழ்ந்து வரும் கிறிஸ்தவர்களை இவர் ஜாதியை காரணம் காட்டி இப்பகுதியில் உள்ள தேவாலயத்தை மூன்றாக பிரிக்க இருப்பதாக தகவல் வெளியானது. இதனால் ஆத்திரமடைந்த ஆலங்குளம் பகுதி மக்கள் ஒற்றுமையுடன் வாழும் தங்களை பிரிப்பதாக கூறி பேராயர் இல்லத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அடுத்தவன் வீட்டை பிரிக்கிறதுக்கு இவர் யாரு? அடுத்தவன் வீட்டை பிரிக்கிறதுக்கு இவர் யாரு? ஆ? ஆ. அடுத்தவங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு இவர் யாரு?
இதுபோன்று பணத்திற்காக ஜாதி வெறியில் மூழ்கி கிடக்கும் பேராயர் பர்னபாஸ் அப்பாவி பட்டியலின கிறிஸ்தவ மக்களை மனதளவில் துன்புறுத்தி வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் பர்னபாஸ் தொடர்ச்சியாக பட்டியலின மக்களுக்கு எதிரான எண்ணத்தை கொண்டு உள்ளதாகவும், வருடம் ஒன்றுக்கு இவரை போன்ற பேராயர்கள் இருப்பதால் ஐந்து லட்சம் தலித் கிறிஸ்தவர்கள் வெளியேறுகிறார்கள் என கூறுகிறார் நெல்லை திருமண்டல மீட்புக் குழு தலைவர் நிர்மல் சிங்.
தொடர்ச்சியாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய எதிரியாக, தாழ்த்தப்பட்ட மக்களை நீக்கும்படியாக, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மத சுதந்திரத்தை பறிக்கும்படியாக, தாழ்த்தப்பட்ட மக்களை ஒட்டுமொத்தமாக அடக்கி ஒடுக்கி அவர்களை இந்த திருமண்டலத்தை விட்டு நீக்கும்படியாக இவருடைய செயல் தொடர்ச்சியாக இங்கே செய்து கொண்டிருக்கிறார்.
மேலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என தெரிவித்துள்ள நெல்லை திருமண்டல மீட்புக் குழு தலைவர் நிர்மல் சிங், பேராயரான பர்னபாசுக்கு இந்திய அரசியல் அமைப்பு பற்றியோ பைபிளை பற்றியோ எதுவும் தெரியாது என குற்றம் சாட்டியுள்ளார். தங்களுக்கான சலுகைகள் குறித்து பலமுறை கோரிக்கை விடுத்தும் தங்களுக்கு எவ்வித சலுகையும் இந்த திருமண்டலம் வழங்க மறுப்பதால் அமைதியும் சமூக நீதியையும் வழங்கும் தங்கள் தாய் மதமான சீக்கிய மதத்திற்கு விரைவில் திரும்ப உள்ளதாக திட்டவட்டமாக தெரிவித்தார் நிர்மல் சிங்.
வருடத்திற்கு ஐந்து லட்சம் தலித்துகள், தலித் கிறிஸ்தவர்கள் இந்த மதத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். ஏன் வெளியேறுகிறார்கள்? இன்றைக்கும் இந்த அறுபது ஆண்டு கால நிகழ்வுகளில் இந்த திருமண்டலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, திருநெல்வேலி திருமண்டலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கல்வி, வேலைவாய்ப்பு, நிர்வாகம் எந்த விதத்திலையும் ஒரு அடிப்படை உரிமை கூட கொடுக்காத ஒரு சர்வாதிகார போக்கை இந்த திருமண்டலத்தில் இந்த மக்கள் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடந்த மூன்று ஆண்டுகளும் கிருபையாய் வழி நடத்தினார். கடினமான நேரங்களும் உண்டு, மிக மகிழ்ச்சியான நேரங்களும் உண்டு. தேவன் எல்லா நிலைகளிலும் நேரங்களிலும் எங்களோடு இருந்து எங்களை, நம்முடைய திருச்சபையை வழி நடத்தி வந்திருக்கிறார். எனவே உன்னதமான தேவனுக்கே சகல கனமும் மகிமையும் உண்டாகட்டும்.
இந்த நாளிலும் இந்த ஆண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று எண்ணின போது இந்த ஆண்டிலே தேவன் நமக்கு நல்லதொரு சட்ட வாக்கியத்தை கொடுத்தார். எல்லார் கையிலையும் அது இருக்குது. எடுத்துக்கிடுவோமா? உங்க கையில் டைரி இருக்குதா? எல்லாரும் டைரி வாங்குனீங்களா? அந்த டைரியில இருக்குது பாருங்க, முன் பக்கத்துல அந்த வசனம் இருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து அந்த வசனத்தை வாசிப்போமா? உன்னிடத்திலிருந்து தோன்றியவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். நல்லதொரு வசனத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே இந்த ஆராதனையிலே தெய்வ செய்தி கொடுக்க வேண்டும் என்று மகாகணம் பேராயர் ஜோசப் ஐயா அவர்களை நான் கேட்டுக்கொண்டேன். அவர்கள் மதுரை பேராயத்திலே பணி செய்து ஓய்வு பெற்றவர்கள். நான் அவர்களை அழைத்த போது மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, இந்த அதிகாலமே புறப்பட்டு இங்கு சரியான நேரத்திற்கு நம்மிடை வந்திருக்கிறாங்க. ஐயா அவர்களை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். அன்போடு கூட எங்களது குடும்பத்தின் சார்பாக அவர்களை நான் வரவேற்கிறேன். அடுத்து அவர்களோடு கூட அம்மா அவர்களும் கண்டிப்பாக வாருங்கள் என்று சொன்னோம். அம்மாவும் அதிகாலமே எழும்பி இன்று நம்மோடு கூட இந்த ஆராதனையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. கடந்த ஆண்டிலும் நம்மோடு கூட பங்கு பெற்றார்கள், இந்த ஆண்டிலும் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். நம்முடைய பேராயர் அம்மா அவர்களுக்கு பழக்கூடை கொடுத்து வரவேற்பார்கள். அது மாத்திரமல்ல, நம்முடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி நம்மோடு கூட இருப்பது மகிழ்ச்சி. வெள்ளூர்ல இருந்து இந்த ஆராதனைக்கென்றே வந்திருக்கிறாங்க. நான் கண்டிப்பாக வருவேன் என்று சொல்லி வந்திருக்கிறாங்க. எனவே அவர்களை மிகுந்த அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். அவர்கள் நமக்கு நல்ல உதவியாக, நல்ல ஆலோசனை கொடுக்கிற ஒரு தகப்பனாக இருந்து வருகிறார்கள். எனவே அவர்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன்.